Don't judge a book by its cover அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படின்னா, யாரையாவது நம்ம முன்னாடியே முடிவு எடுத்துட்டு அதன்படியே நம்ம நடந்துக்கிறது. ஒரு ட்ரெயின்ல வந்து ஒரு அப்பாவும் பையனும், பையனுக்கு வந்து ஒரு பதினெட்டு வயசு பத்தொன்பது வயசு இருக்கும். பையன் வந்து அந்த ஜன்னல் ஓரத்தில் உட்காந்துருக்கான். எதிர்த்த மாதிரி ஒரு ப்ரொஃபசர் உட்காந்துருக்காரு. அவர் பார்த்துட்டே வர்றாரு அந்த பையனை. அந்த பையன், அப்போ மரம்பா அப்படிங்கிறான். அப்போ சமோசா விற்கிறவங்கப்பா அப்படிங்கிறான். இப்படி வண்டி போயிட்டே இருக்கு. கொஞ்சம் நேரம், அப்பா கோவில்பா அப்படிங்கிறான். அப்புறம் அப்பா நிறைய பேர் நடக்கிறாங்கப்பா அப்படிங்கிறான். ஒரு மாதிரி இவருக்கு ஆயிடுது ப்ரொஃபஸருக்கு. என்னது இந்த பையன் என்ன எப்போ எதை பார்த்தாலும் அப்படியே அஹ், இப்படி இருக்கான், அஹ், பார்த்தா நல்லா தான் இருக்கான், பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கான் பையன், நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கான், ஏன் ஒரு மாதிரி ஏதோ மூலக்கோளாறு போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாரு. இப்படியே போறோம்னா அப்போ அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சுப்பா, இதோ இருப்பா, சூப்பரா இருப்போம், மஞ்சள் கலர் போர்டு அப்படிங்கிறான். என்ன இப்படி எல்லாம் பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ஒரு ஸ்டே- அடுத்த ஸ்டேஷன் வந்துருது. அடுத்தடுத்த ஸ்டேஷன்ல அவனோட நிறைய நடவடிக்கைகள் எல்லாமே புதுசு புதுசா ஆ, ஆ, ஆன்னு ஆச்சரியப்படுறான். அப்ப அந்த பையனோட அப்பா பார்த்து கேட்கிறாரு, என்னங்க பையனுக்கு ஏதாவது பிரச்சனையா, ஏங்க இப்படி நடந்துக்கிறான் அப்படின்னு கேட்கிறாரு. சாரி சார், அவனுக்கு ஒரு பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லை, அவனுக்கு வந்து பதினேழு வயசு வரைக்கும் கண்ணு தெரியாது, இப்பதான் ஆப்ரேஷன் பண்ணி கண் ஆப்ரேஷன் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கோம், இப்பதான் சார் அவன் முத முதல் முறையாக உலகத்தையே பார்க்கறான், மன்னிச்சுங்க சார், அவன் பண்ணது வந்து உங்களுக்கு ஏதாவது தப்பா இருந்தா அப்படிங்கிறாரு. ஐயோ சாரி சார் அப்படின்னு இவர் சொல்றாரு. நம்ம சில நேரத்துல அவசரப்பட்டுறோம்.